ஹலோ க வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கள் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்

குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் கிளச் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்குதுங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பாக்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் இந்த டிராக்டர்ல இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டர் டிராக்டரோட ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டோவேட்டர் அஞ்சு கொத்து ஒம்போது கொத்து ட்ரெய்லரு பேலர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தி இருக்காங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க டாப்பெல்லாம் ரொம்பவே ஹெவியான டாப் போட்டு வச்சுருக்காங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க பேக் டயர் பார்த்தீங்கன்னா பதினாலு சைஸ் டயருங்க ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க டிராக்டர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஆயிரத்தி ஐம்பது மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டிராக்டர் ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க இது வரைக்கும் சேரோடாதான் வண்டிங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோ வியூ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க இன்ஜின் கீர்லோண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்குதுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் கரட்டூர் பக்கத்துல தான் ஒரு டிராக்டர் கார்ட் இருக்குதுங்க டிஎன் ஐம்பத்தி எட்டு மதுரை ஆர்டிஓல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் விலை சொல்லிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரிச்சு பேசிக்கலாம்னு சொல்லிருக்காங்க இந்த டிராக்டர் பத்திய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை விலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட வேற்று கலப்ப ட்ரெய்லர் பேலர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்